உன்னிடம் ஒன்றும் இல்லையென்று நினைக்கிறாயா? கவலைப்படாதே, உன்னிடம் ஏற்கனவே எல்லாம் இருக்கிறது. அதற்கு உதாரணம், ஒரு இரவு கிராமம் முழுக்க மின்சாரம் இல்லாமல் இருட்டாக இருந்தது. ஒரு மனிதன் வெளிச்சம் இல்லாமல் பயந்து அழுது கொண்டிருந்தான். அதைக் கண்டு அவன் பாட்டி ஒரு பழைய தீபத்தை எடுத்து வந்தார். ஆனால் அதில் திரி இல்லை. அந்த மனிதன் கலங்கியபடி கேட்டான், பாட்டி, திரியில்லா தீபம் எப்படி ஒளி தரும்? பாட்டி மெதுவாக சிரித்து ஒரு பழைய துணியின் நுனியை எடுத்து திரி போல போட்டார். உடனே தீபம் பிரகாசமாய் ஒளிர்ந்தது. அதை அவன் அதிசயமாய் பார்த்தான். பாட்டி சொன்னார், புதிய வாய்ப்பு வேண்டியதில்லை. சில நேரம் பழையதிலிருந்தே பெரிய ஒளி வரலாம். ஒளியாக வேண்டியது ஒன்றே ஒன்று, நீ தொடங்கணும் என்ற முடிவெடுப்பது மட்டும்தான். உன்னிடம் இல்லாததைப் பற்றி கவலைப்படாதே. உன்னிடம் இருப்பதை வைத்து நீ வாழ்க்கையில் பிரகாசிக்கலாம். இது போன்ற மோட்டிவேஷனல் வீடியோஸ்க்கான நமது positivity bites சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.